அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் சிறப்பான ஒரு உரையை ஆற்றியிருக்கின்றார். அனைவருக்கும் உரைக்கும்படியான அந்த உரை அமைந்திருக்கின்றது. அதாவது கொழும்பு பகுதியில் கொழும்பு புறக்கோட்டை நீதவான் நீதிமன்றில் நேற்று ஒரு கொலை சம்பவம், அதாவது துப்பாக்கி சூட்டில் ஒருவர் இறந்திருக்கின்றார். 6 துப்பாக்கிகள் அவர்கள் மீது சுடப்பட்டு அவர் நீதிமன்றில் நீதிபதிக்கு முன்னிலையில் இறந்திருக்கின்றார். வழக்கொன்றுக்கு சமூகம் அளித்த போது இந்த சம்பவம் அங்கு இடம்பெற்றிருக்கின்றது. இந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் கூட அந்த வழக்குக்கு அங்கு ஒரு வழக்குக்கு சென்றிருக்கின்றார். எனவே அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் இந்த சம்பவங்களை நேரடியாக கண்டிருக்கின்றார். இதன் பின் விளைவாக அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் இது சம்பந்தப்பட்ட கருத்துக்களையும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலருக்கு பாதுகாப்பு சம்பந்தமான கரிசனை இல்லாமல் இருக்கின்ற அரசாங்கத்துக்கு மேலும் கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து பாராளுமன்றத்தில் ஒரு உரையாற்றி இருக்கின்றார். அவருடைய உரையின் முழுமையான வடிவங்களை நாங்கள் இப்போது பார்க்க போகின்றோம். இதுபோன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்க ஆர்வமுள்ளவராக இருந்தால், எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், அல்லது எமது காணொலி சேவையை தொடர்ந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற போது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவோடு கேட்கின்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் நம்முடைய காணொலியின் வளர்ச்சிக்கு மிகுந்த உறுதுணையாக இருக்கும். மிக குறுகிய காலத்தில் பல்லாயிரக்கணக்கான சப்ஸ்கிரைபர்ஸை பெற்றிருக்கின்றோம். எனவே இந்த வகையில் நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். தொடர்ந்து எமது காணொலிக்கு சப்ஸ்கிரைப் வழங்கி எங்களுடைய காணொலிகளின் பார்வையாளராக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்தும் நாங்கள் இந்த காணொலிக்கு செல்வதற்கு முன்னர் அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற அனைத்து காணொலிகளையும் அந்தந்த நேரம் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனையும் பெற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ந்தும் நாங்கள் காணொலிக்கு விரிவான விளக்கங்களை பார்ப்போம். வணக்கம், நான் அர்ஜுனா ராமநாதன். இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் முக்கியமான உரையொன்றை நிகழ்த்த உள்ளேன். இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், கொழும்பு புறக்கோட்டை நீதவான் நீதிமன்றில் இன்று காலை நீதிமன்றில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். அவர்களுக்கிடையிலே வர்த்தகங்களோ ஏதோ பிரச்சனை, அவர்களுக்கிடையில் நடந்த அந்த பிரச்சனை காரணமாக ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். அவருடைய பெயர் கனேமுல்ல சஞ்சிவ, ஒரு மிகப்பெரிய குற்றவாளி, பல்வேறு சம்பவங்களுடன் தொடர்புடையவர். கொழும்பில் கடந்த பல வருடங்களாக இடம்பெற்ற பல்வேறு குற்றச் செயல்களின் தாதாவாக விளங்குவர் தான் இந்த கனேமுல்ல சஞ்சீவ என்ற குற்றவாளி. அவரை இன்று நீதிமன்றக்குள் வைத்து சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எப்படி சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான சம்பவம். ஒரு சட்டத்தரணி போன்று வேடமணிந்து அந்த சட்டத்தரணி கொண்டு வர புத்தகம், சட்டத்தரணிகள் கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தகத்தை வைத்திருப்பார்கள். அந்த புத்தகத்துக்குள்ளே புத்தகத்தை சூட்சமமான முறையில் வெட்டி துப்பாக்கி வழியில் அந்த புத்தகத்துக்குள்ளே உள்ள ஒற்றைகளை வெட்டி அதற்குள் ரிவால்வர் ரக துப்பாக்கி ஒன்றை வைத்து மூடி மறைத்து நீதிமன்றத்துக்குள்ளே சச்சிதமாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதாவது நீதிமன்றத்துக்கு அருகில், நீதிபதிக்கு அருகில் மன்றுக்குள்ளே கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த சிறைக்கு இதே வேளையில் கனேமுல்ல சஞ்சீவ என்ற குற்றவாளியும் அங்கு வழக்கு ஒன்றில் பாரப்படுத்துவதற்காக குற்றப்புலனாய்வு விசேட அதிரடிப்படையினர் போலீசார் உட்பட 12 பேர்கள் பாதுகாப்பு கொடுத்து அந்த கனேமுல்ல என்றவர் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார். அவர் அந்த நீதிமன்றக்குள் கொண்டு வரப்படுகின்ற குற்றவாளிகள் சிறை கூண்டுக்குள் அடைப்பார்கள். பெயர் கூப்பிடும் போது சிறை கூண்டிலிருந்து வெளியே எடுத்து நீதிமன்றத்துக்குள் நீதிபதிக்கு முன்னிலையிலே அவரை கொண்டு வந்து அவரை சமர்ப்பிப்பார்கள். அந்த வழக்குக்கு நானும் ஒரு வழக்கு சம்பந்தமாக சமூகம் அளித்திருக்கின்றேன். எனவே கூண்டில் இருந்து அவருடைய பெயரை கூப்பிடுகின்ற போது நீதவான் அவருடைய பெயரை கூப்பிடும்போது நீதவான் அவருடைய பெயரை கூப்பிடுகின்ற போது கனேமுல்ல என்ற அந்த குற்றவாளி கூண்டுக்குள் இருந்து வெளியே வந்து நீளமான சாட்சிகள் ஏறும் ஒரு பலகை வழியாக ஏறி தன்னுடைய சாட்சி கூண்டுக்குள் நுழைவதற்கு முன்னர் அவர் மீது சட்டத்தரணி போன்று வேடமணிந்து வந்தவர் சரமாரியாக 6 துப்பாக்கி வேட்டுக்களை தீர்த்து அவரை அந்த இடத்தில் சுட்டு சரித்திருக்கின்றார். இந்த இடத்துல ரிவால்வர் ரக துப்பாக்கி தான் அந்த கொலையாளி கொண்டு வந்திருக்கின்றார். அவர் சுட்டு தள்ளிவிட்டு துப்பாக்கியை அங்கே போட்டுவிட்டு சாதாரணமாக அருகில் இருந்த அந்த பகுதியினூடாக தப்பிச் சென்றிருக்கின்றார். அவரை ஐடென்டி பண்ணி இருக்கின்றார்கள். விரைவில் பிடிபடுவார். தற்போது அவர் பிடிபட்டிருக்கின்றார். இது என்னத்தை சொல்கின்றது என்று சொன்னால், எமது இலங்கை நாட்டில், இலங்கை திருநாட்டில் பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு சர்ச்சை, ஒரு கேள்வி, ஒரு கேவல நிலையை காட்டுகின்றது. இது நாங்கள் எந்தவித பாதுகாப்பும் இல்லாத நிலை. இன்று நாங்கள் எந்தவித பாதுகாப்போ அல்லது எம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கான எந்தவித செயற்பாடுகளோ இல்லாத நிலையில் நாங்கள் தனி மனிதர்களாக நிற்கின்றோம். எந்த நிமிடம் யார் எந்த பக்கத்தாலே எப்படி எங்களை கொல்வார் என்று எங்களுக்கு தெரியாது. உயிர் போகிறது என்ற அச்சம் இப்பொழுது இருக்கின்றது. இது தொடர்பாக இன்றைய பாராளுமன்றத்தில் எங்களுடைய பாராளுமன்றத்தினுடைய பிரதி சபாநாயகர் ரிஷ்வி அவர்களிடம் நான் தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றேன். ரிஷ்வி அவர்கள் இந்த விடயத்தை சபாநாயகரின் கவனத்துக்கு கொண்டு வருவேன் என்று சொல்லி உறுதியாக கூறியிருக்கின்றார். உண்மையிலே இங்கே என்ன நடக்கிறது என்று சொன்னால், இப்படியான ஒரு நிலைமை எங்களுடைய நாட்டுக்கு வந்திருக்கின்றது. இப்போ NPP அரசாங்கத்துக்கு ஒரு கொள்கை இருக்கின்றது. அதாவது பாராளுமன்றத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் மக்களோடு மக்களாக நின்று வேலை செய்ய வேண்டும். மக்களோடு மக்களாக நின்று வேலை செய்வது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அவர்களுடைய ஆனால் இந்த விஷயத்தை நான் வரவேற்கின்றேன், பாராட்டுகின்றேன், ஒரு நல்ல ஒரு விடயம் என்றும் கூறுகின்றேன். ஆனால் சேவை செய்ய வேண்டும் என்று சொன்னால் கொள்கை, அதாவது கட்சியினுடைய கொள்கை. ஆனால் ஒரு அரசியல்வாதி என்று சொன்னால் 1000 எதிரிகள் இருப்பார்கள், 1000 பக்கங்களாலே அவர்கள் வந்து தாக்குவார்கள், பகைவர்கள் இருப்பார்கள், கருத்து முரண்பாடுகள் இருக்கும். எனவே ஒரு அரசியல்வாதிக்கு எந்த நிமிடமும் அவருடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகத்தான் இப்போது இருக்கின்றது. அரசியல்வாதிக்கு பிடிக்காத பலர் இருப்பார்கள். அவர்களை எங்களுக்கு என்பிபி அவர்கள் எங்களுக்கு ஆபத்தாக இருப்பார்கள். என்பிபி அரசாங்கத்துக்கு, அதாவது எம்பிக்களுக்கு ஆபத்தான ஒரு சம்பவமாக காணப்படுகிறது. உதாரணத்துக்கு தையிட்டி விகாரை சம்பந்தமாக பல கருத்துக்களை நான் கூறியிருக்கின்றேன். எனக்கு எதிரானவர்கள் அரசியல்வாதிகளாக பலர் இருக்கின்றார்கள். எனவே எனக்கு பிடிக்காத பல அரசியல்வாதிகள் அங்கே இருப்பார்கள். அவர்களால் கூட எனக்கு ஆபத்து வரலாம். எனவே எதற்காக நான் பயப்பட வேண்டும்? அதாவது இவ்வாறு என்னை போட்டு தள்ளுவார்கள், எனக்கு ஆபத்து இருக்கும், எனக்கு எதிரிகள் இருக்கின்றார்கள் அரசியல்வாதிகள் என்பதற்காக நான் அரசியல் செய்ய வரவில்லை. நான் மக்களுக்கான அரசியல் செய்ய வந்திருக்கின்றேன். எனவே இந்த விடயத்தில் எங்கள் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக கதைத்திருக்கின்றேன். 2ஆம் தேதி அன்று பாராளுமன்ற தினம் அன்று வெள்ளிக்கிழமை DCC மாநாடு யாழ்ப்பாணத்தில் நடத்துவதற்கான அழைப்பு எங்களுக்கு வந்திருக்கின்றது. அதற்கு நாங்கள் தனியாகவோ அல்லது குழுவாகவோ இருவராகவோ யாழ்ப்பாணத்துக்கு பயணம் செய்து மறுபடியும் கொழும்புக்கு திரும்பி வர வேண்டும். கொழும்பில் இருக்கின்ற பாராளுமன்ற அமர்வுகளில் பங்கு பெற்றுவதற்காக. எனவே இவ்வாறு நாங்கள் போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற போது எங்களை கூட யாராவது கொலை செய்யலாம், அதாவது எங்களுக்கு கூட யாராலாவது அச்சுறுத்தல்கள் ஏற்படுத்தலாம், உயிர் ஆபத்துகள் ஏற்படலாம். அது தவிர ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய பாதுகாப்பு மிக முக்கியம். இப்போ அரசியல் கொலைகள் 1000க்கு மேல் நடக்கலாம். அரசியல் கொலைகள் பல்லாயிரம், அரசியல் கொலைகள் நிறைய நடக்கின்றது. எனவே 1000 எதிரிகள் எங்களுக்கு இருக்கலாம். இப்போது என்னுடன் பிரச்சனையாக இருக்கும் கட்சிகள் என்னை கொலை செய்யலாம். உங்களுக்கு தெரியும், ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எதற்கும் பயப்பட மாட்டான், எதற்கும் அஞ்ச மாட்டான். இப்போது இருக்கும் கட்சிகள் அவ்வாறல்ல. நேற்றைய தினம் ஆளுங்கட்சி உறுப்பினர் முகப்புத்தகம் ஒன்றில் எனக்கு என் சார்பாக ஒரு கருத்து எழுதியிருக்கின்றார். அவர்களுடைய கருத்துக்களை நான் பார்க்கின்ற போது ராமலிங்கம் அவர்களது கருத்துக்களை நான் பின்பு பார்க்கலாம். அதற்கிடையில் ராமலிங்கம் சந்திரசேகரர் ஒரு முறை சொன்னார், நான் அடித்தால் உங்களால் ஓடவோ ஒளியவோ முடியாது என்று. எனவே ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் சண்டித்தனம் தான் காட்டியிருக்கின்றார். நான் ஓடவும் இல்லை ஒளியவும் இல்லை, நான் தூக்கித்தான் எறிஞ்சினான். அவர் அந்த வலம்புரி சம்பவத்தை சொல்கின்றார். வலம்புரி கோட்டலில் நடந்த சம்பவத்தை இந்த இடத்தில் நினைவு கூர்கின்றார். உங்களுக்கு வண்டி கொஞ்சம் பெருசு, யாரை சொல்கின்றார்? ராமலிங்கம் சந்திரசேகரனை சொல்கிறார். உங்களுக்கும் உங்களுடைய வண்டி கொஞ்சம் பெருசு, அதால் உங்களை தூக்கி எறிகிற கொஞ்சம் கஷ்டம்.
எனவே நான் கூட என்னுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக அந்த இடத்துல எந்த நடவடிக்கையும் நான் எடுக்க தயங்க மாட்டேன். நான் அந்த வீடியோவில் தெளிவாக பாருங்கள், தெளிவாக கூறியிருக்கின்றேன். நான் ஓடவில்லை, ஆனால் தூக்கி எறிஞ்சினான். வலம்புரி கோட்டலில் நடந்த சம்பவத்தை இந்த இடத்தில் அவர் கூறுகின்றார். அவரினுடைய கருத்துக்கு நான் சொல்கின்றேன், நான் வன்முறைக்கு போனவன் அல்ல, இதுவரை வன்முறையை தூண்டியவனும் அல்ல, ஒரு வன்முறை ஆளனும் அல்ல. வன்முறையை தூண்டும் அரசியல்வாதிகளுக்கு பப்ளிக்காக கூறுகின்றேன். சுமூகமாக போய் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்றுதான் நான் விரும்புகின்றேன். ஆனால் என்னை தேடி பிரச்சனைகள் வந்தால் நான் என்ன செய்கிறது? ஆனால் கவலை என்னவென்றால், இதில் உறுப்பினர் ஒருவர் என்னை பற்றி ஃபேஸ்புக் ஒன்றில் எழுதியிருக்கின்றார். அவர் எழுதிய விடயத்தை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நான் NPP அரசாங்கத்தின் பியணியாக இருக்க விரும்புகிறேன். இவ்வாறு அவர் அந்த ஃபேஸ்புக்கில் எழுதியிருக்கின்றார். நான் அவ்வாறு கேவலம் கெட்டு போக மாட்டேன். விரும்பினால் NPP அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது அரசியல்வாதிகளோ அர்ச்சனாவின் பியணியாக வந்திருக்கலாம், அதற்கு நான் தடையாக இருக்க மாட்டேன். வடக்கு மக்களால் தற்போது தேர்தலுக்கு தயார் நிலையில் இருக்கின்றார்கள். உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறப் போகின்றது. உள்ளூராட்சி தேர்தல் சம்பந்தமான பல்வேறு பரபரப்பு சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த இடத்துல என்னுடைய கட்சி, அதாவது அர்ச்சுனா ராமநாதனுடைய ஊசி கட்சியின் நிலைப்பாடு உங்களுக்கு தெரியும். எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான ஒரு கருத்து கணிப்பு இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது என்னுடைய ஃபேஸ்புக்கில் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக, எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான ஒரு கருத்து கணிப்பு இடம்பெற்றிருக்கின்றது. என்னுடைய கருத்து கணிப்பில் பல்லாயிரக்கணக்கான ஃபேஸ்புக் நண்பர்கள் என்னிடம் இருக்கின்றார்கள். என்னுடைய இந்த கருத்து கணிப்பில் 2600 வாக்குகள் எனக்கு விழுந்திருக்கின்றதா. இது 60% வாக்குகள் ஆகும். இதை இந்த ஃபேஸ்புக் புத்தகத்தில் நீங்கள் பார்க்கலாம். NPP அரசாங்கத்துக்கு விழுந்த வாக்கு வீதங்களை பார்க்கின்ற போது 23% தான் இந்த ஃபேஸ்புக்கில் அந்த உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான ஆதரவு கிடைத்திருக்கின்றது. சைக்கிள் கட்சிக்கு 8 வீதமான ஆதரவு கிடைத்திருக்கின்றது. தமிழரசு கட்சிக்கு 7 விதமான ஆதரவு கிடைத்திருக்கின்றது. எனவே இந்த நிலையில் நான் முன்னணியில் இருக்கின்றேன். எதிர்வருகின்ற உள்ளூராட்சி தேர்தலில் நான் நிச்சயம் வெற்றி பெறுவேன். சிறப்பான ஒரு இடம் எனக்கு கிடைக்கும். சிறப்பான பணிகள் மக்களுக்காக ஆற்ற நான் தயாராக இருக்கின்றேன். கஜேந்திரகுமார் எல்லா யூடியூபர்ஸ்களையும் அழைத்திருக்கின்றார், meeting வைத்திருக்கின்றார். நானும் பயூரனும் முந்தி செய்ததைத்தான் இப்போ இவர் செய்கின்றார். எங்களை பின்பற்றித்தான் இவர் செய்கின்றார். ஆகவே NPP அரசாங்கம் கூட மிக விரைவில் யூடியூபர்ஸ்களை கூப்பிட்டு ஒரு meeting வைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அதை கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். சாகாகோ நேஷனல் லீடர்ஷிப் உங்களுக்கு நான் சொல்லத்தான் தெரியும். ஆனால் நான் அதை பற்றி கதைக்கவில்லை. இன்னொரு சந்தர்ப்பத்தில் இதை பற்றி நான் கதைக்க விரும்புகின்றேன். நேற்று காலை கொழும்பு நீதிமன்றத்தில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பந்தமாக கதைக்க வருகின்றேன். இங்கே பாதுகாப்பில்லை. இந்த பாதுகாப்பு இல்லாத நிலை இப்போதைய நிலையிலே இருக்கின்றது. எனக்கு எதிரான காவாலிகள் பலர் இருக்கின்றார்கள். எனக்கு எதிரான கட்சிகள் பல காவாலிகளை எனக்கு எதிராக தூண்டிவிடலாம், எனக்கு எதிராக தாக்குதலுக்கு அனுப்பி வைக்கலாம்.
எனவே இந்த காபாலிகள் கூட என்னை தாக்கலாம். உங்களுக்கே தெரியும், அன்றைய தினம், அதாவது வலம்புரி கோட்டலில் அன்றைய தினம் நடந்த சம்பவங்களை இரவு நான் சாப்பிட போன போது திட்டமிட்ட ரீதியில் அவர்கள் வந்து கதைத்து என்னை தாக்கி அடிக்க திட்டமிட்டிருக்கின்றார்கள். ஆனால் நடந்தது என்னது? அடி வேண்டி கொண்டு ஓடிவிட்டார்கள். இதான் நடந்தது. இதை நான் பாராளுமன்றத்தில் பாயிண்ட் ஆஃப் ஆர்டரில், அதாவது நிலைய கட்டளையின் படி பாராளுமன்றத்தில் குறித்த ஒரு கட்சியின் தலைவர் தன்னுடைய கருத்தை எழும்பி கூறலாம். அந்த அடிப்படையில் நான் கட்சியின் தலைவர் என்ற ரீதியில் இந்த சம்பவத்தை பாராளுமன்றத்தில் தெளிவாக கூறியிருக்கின்றேன். இது தொடர்பில் நான் முறையிட்டிருக்கின்றேன். இவைகள் அனைத்தும் கன்சர்ட்டில் இருக்கின்றது. நாளை ஒரு விடயம் நடக்கலாம், எனவே மக்களுக்கு தெரியாமல் போகலாம். அதால் தான் இந்த விடயத்தை நான் முன்கூட்டியே பல இடங்களில் அறிவித்திருக்கின்றேன். எனவே இது மக்களின் பிரச்சனை, இது மக்களின் பிரச்சனை. மக்கள் ஏதாவது ஒன்று நடந்தால் மக்கள் இதை பற்றி ஆதாரமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். இதை நான் இன்று எங்கள் பிரதி சபாநாயகருக்கு முறையிட்டிருக்கின்றேன். பாராளுமன்றத்தில் சில உறுப்பினர்களின் பதவி எடுக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், சாணக்கியனுக்கு இருவர் பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது கிழக்கு மாகாணத்தில் உள்ள சாணக்கியன் MP க்கு இரு போலீஸ்காரர் பாதுகாப்புக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் எனக்கு எந்த பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை. இது திட்டமிட்ட வேலையோ தெரியாது. எங்கள் ராம் தோழர் அவர்கள் எனக்கு அடிப்பன் என்று சொல்லியிருக்கின்றார். இல்லாவிட்டால் அவர்தான் செட் பண்ணி விட்டாரோ தெரியவில்லை, எனக்கு தெரியாது. நான் சாகுவேனாக இருந்தால், அதாவது என்னை எதிரிகள் யாராவது தாக்கி என்னை கொலை செய்வார்களாக இருந்தால் அந்த இடத்தில் 3 பிணங்கள் இருக்கும். இதை நான் திரும்பவும் சொல்கின்றேன். என்னை தாக்கவோ கொல்லவோ யாராவது வந்தால் நான் சாவதற்கு முன்னர் 3 பேரை கொலை பண்ணி போட்டுத்தான் நான் சாகுவேன். அந்த இடத்தில் 3 பிணங்கள் இருக்கும் என்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெளிவாக கூறுகின்றார். நான் சாகிற நிலைக்கு என்றாவது போனால் நான் கோழை அல்ல, நான் கோழைக்கு பிறந்தவனும் அல்ல. நான் ஃபேஸ்புக் தளத்தில் என்னை பற்றி கருத்து எழுதியவருக்கு சொல்கின்றேன். நீங்கள் நினைத்தால் 4 காவாலிகளை கொண்டு வந்து என்னை வெட்ட விடலாம். ஆனால் வெட்டுவதற்கு முன்பு 4 பேரை நான் வெட்டி சாய்த்து போட்டுத்தான் நானும் அந்த இடத்தில் சாகுவேன். ஆகவே ஃபேஸ்புக்கில் எழுதுவதை விடுங்கள். இன்று நீங்கள் கதைக்கப் போகின்றீர்கள் பாராளுமன்றத்தில், நான் அதை பார்க்கப் போகின்றேன். இவ்வாறு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நேற்று காலை கொழும்பு புறக்கோட்டை நீதவான் நீதிமன்றில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பந்தமாகவும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எந்தவித பாதுகாப்பு வழங்குவது சம்பந்தமாக கரிசனை ஒன்றும் எடுக்காமல் இருக்கும் அனுர அரசாங்கத்துக்கு பாராளுமன்றத்தில் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து பல விடயதானங்களை ஒப்படைத்திருக்கின்றார். எனவே இந்த அர்ச்சுனா ராமநாதனுடைய கருத்துக்கள் நியாயமானதாக கருத்தில் எடுத்துக்கொண்டு தனியே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய பாதுகாப்பை மட்டும் கருத்தில் எடுக்காமல் சக பாராளுமன்ற உறுப்பினர்கள், நண்பர்கள், எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லி மனித நீதியில அந்த இடத்துல தன்னுடைய கருத்துக்களை அவர் கூறியிருக்கின்றார். இது உரிய தரப்புகளுக்கு உரைக்குமா அல்லது மறைக்குமா என்பது காலம்தான் பதில் சொல்லும்.